பேர் MHC result எப்போ தான் வரும்னு சொல்லி நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. ரிசல்ட் வருமா இல்லை வராமையே போயிருமா அவ்வளோதானான்னு சொல்லி நிறைய மெசேஜ் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. கம்பல்சரி எப்படி இருந்தாலும் இங்கே கொடுத்து தான் ஆகணும். 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொல்கிற ரீசன் எல்லாமே கரெக்டு தாங்க. இதனால் வரைக்கும் கொஞ்சம் ப்ராசஸ் எப்போவுமே மித்த எக்ஸாம் போர்டை விட இந்த எக்ஸாம் போர்டு பர்ஃபெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டைம் தான் டிலே ஆகிருக்குது. என்ன ரீசன் தெரியல. எப்போ வரும்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு எப்போ வரும்னு சொல்கிற டேட் தெரியல. அதே போல் தான் எங்களுக்கு நான் நம்ம சைட்லேருந்து நம்ம இதுலேருந்து நிறைய பேர் மெயில் போட்டுருக்குறாங்க, போய் பார்த்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், வெப்சைட்டில் பாருங்கள், எல்லாமே வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஜூன் எண்டிங்குள்ளே கொடுத்துருவாங்களான்னு சொல்லித்தான் நினைக்கிறேங்க. அது நம்மளோட இதுதான், அவங்க எப்போ கொடுப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தாங்க தெரியும். எப்படி இருந்தாலும் இந்த இயர்க்குள்ளே போஸ்டிங் கொடுத்தாங்கன்னா தான் முடியுங்க. இல்லாட்டி நெக்ஸ்ட் இயர் போயிடுச்சுன்னா எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் ப்ராசஸ்க்காக ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு போஸ்டிங் போட மாட்டாங்க. மேக்ஸிமம் இந்த இயர்க்குள்ளே கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னா பரவாயில்ல அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் ஏற்கனவே 1 இயர்க்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய பேர் இனிமேல் MHC exam என்ன இவ்வளோ லேட் பண்ணுறாங்க, அவங்க நிறைய பேருக்கு வந்து இனி இது எழுதுறதுக்கே ஒரு யோசிக்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. TNPSC பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டு போகிறாங்க, இது என்ன டிலே ஆகுதுன்னு சொல்லுவீங்க. அவங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து இது டேட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ப்ராக்டிக்கல் ரவுண்ட் நடக்கும்போது அவங்களுக்கு ஃப்ரீ டைம் எல்லாமே வேணுமேங்க. அது மாதிரி அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் டிலே ஆகிருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். ஏன்னா நம்ம ப்ராக்டிக்கல் ரவுண்டுங்கும் போது ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லுமே அவங்க கண்டக்ட் பண்ணும்போது 1 வீக் மேலே அவங்களுக்கு தேவைங்க. அதுக்கான ஃப்ரீ ஷெடியூல் எல்லா ப்ராசஸ் போட்டு எல்லாமே பண்ணணுமேங்க. அதனால் கொஞ்சம் டிலே ஆகலாம். அந்த அன்னைக்கு அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் கொஞ்சம் ஃப்ரீ இருக்கிற மாதிரி பார்த்தா தான் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதனால் டிலே ஆயிடுச்சு, பரவாயில்ல விடுங்க. கம்பல்சரி ஆனால் ரிசல்ட் கொடுத்து தான் ஆவாங்க, ஓகேங்களா. இந்த ஜூன் எண்டிங்குள்ளே கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல. ஜூலையில் ப்ராக்டிக்கல் முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து 1 or 2 1 next மந்தில் ஆகஸ்ட்டில் கூட நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூ வச்சுட்டாங்கன்னா அக்டோபர் நவம்பரில் போஸ்டிங் கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல. அவ்வளோ கொஞ்சம் இந்த டைம் வச்சு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணாங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லி என்னோட ஐடியா. உங்களோட ஐடியா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கம்பல்சரி இவங்க செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ரவுண்டு எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணுறது, உங்களுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ண எல்லாமே A to Z எல்லாமே நம்ம சேனல்லே ஃப்ரீயாக வரும், ஓகேங்களா. அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாமல் வரட்டு விடுங்க. எல்லோரும் இன்னும் ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி மறுபடியும் கமெண்ட் பாக்ஸில் கேட்காதீங்க. அது எங்களுக்கு தெரியலிங்க. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேங்க, ஓகேங்களா. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.